தேர்வு எழுதுகிற அதே தேதியில் வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு பிரசவ தேதியும் வந்து குறிக்கப்பட்டிருக்குது. ஸோ அதையெல்லாம் சமாளித்து எப்படி இவங்க எக்ஸாம் எழுதி அதுவும் ப பழங்குடியினர் பிரிவிலேயே வந்து முதல் சிவில் ஜட்ஜாக ஆனாங்க அப்படின்றத அந்த வீடியோவில் பார்க்கலாம். ஜவ்வாது மலையில் தென்மலை நாட்டுக்குட்பட்ட புலியூர் கிராமத்தில் தான் sripathi அப்படின்றவங்க வந்து பிறந்தாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஏலகிரி மலையில் வந்து பள்ளி கல்வியை முடிச்சுட்டு அதனை தொடர்ந்து வந்து பிஏ பிஎல் சட்டப்படிப்பை வந்து படித்தாங்க. படிப்புக்கு இடையில் வந்து கல்யாணம் ஆயிடுச்சு. இடை இருந்தாலும் இடை நின்று விடாமல் படித்து முடித்தாங்க. இவரோட வயசு இருபத்தி மூணு வயசு தான். அப்போ sripathi க்கு தேர்வு வரும் தேதியில் தான் வந்து பார்த்திங்கன்னா பிரசவ தேதியும் வந்து கொடுக்கப்பட்டிருந்திருக்கு. தேர்வுக்கு ஒரு நாள் முன்னாடி தான் வந்து பார்த்திங்கன்னா குழந்தையே பிறந்திருக்கு. தேர்வை கண்டிப்பாக எழுத வேணும்னு சொல்லிட்டு தீவிரமாக இருந்திருக்காங்க. குழந்தை பிறந்த ரெண்டாவது நாளே வந்து பார்த்திங்கன்னா டாக்டரோட ஆலோசனைப்படி எப்படி பாதுகாப்பாக தேர்வு எழுத போகணுமோ அந்த அளவுக்கு பாதுகாப்பாக போயிருக்காங்க. கணவரும் வந்து பார்த்திங்கன்னா பல இன்னல்களுக்கிடையே வந்து பலாயிரம் செலவு செஞ்சு காரில் பாதுகாப்பாக தேர்வு எழுத sripathi வந்து சென்னைக்கு அழைச்சிட்டு போனார். இவரோட வெற்றி வந்து பார்த்திங்கன்னா அங்கே பயில்ற ஏனைய மாணவர்களுக்கு வந்து ஊக்கமளிக்கக்கூடியதாக இருக்குது.